நாங்க வந்து வயா விகாஸ்ல வந்து 3 வருஷமா இருக்கோம். 75,000 மெம்பர்ஸ் ஆல்ரெடி இருக்கா எங்களோடது. நாங்க வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ வந்து எல்லா ஸ்டேட்ஸும் இந்தியாவில் கவர் பண்றதுக்கு எங்களுக்கு ஆசை இருக்கு. நாங்க கர்நாடகாக்கு அப்புறம் தமிழ்நாடு தான் எங்களோட நெக்ஸ்ட் ஸ்டேட். செங்கல்பட்டுல ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு சின்ன சென்டர் வச்சுட்டோம். இனிமேல் நாங்க சென்னையில் இருக்கோம். நாளைக்கு வந்து எங்களோட ஒரு இவெண்ட் இருக்கு, ஸ்ட்ராலத்தான்னு. அங்க ஆல்ரெடி ஒரு 400 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா சீனியர் சிட்டிசன். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நீங்கெல்லாம் வந்து அங்க நடக்கிற இவெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களை பத்தி இன்னும் ஜாஸ்தி தெரியும். அது வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். 3 வருஷம் கம்ப்ளீட் ஆனதுனாலனா எங்களுக்கு இப்போ வந்து கார்பரேட் சப்போர்ட்டும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சிஎஸ்ஆர் பட்ஜெட்ஸ் இருக்குல்ல கார்பரேட் ஆஃபீஸஸ்க்கு சீனியர்ஸ் வந்து, அதுக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும். ஸோ ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னா வயசானவாளுக்கு எங்களுக்கு இன்னும் ஈஸியா ஃபண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதுவும் ஒரு பெரிய அட்வான்டேஜ். 3 வருஷம் எங்களோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கு நாங்கள் நெசசரி சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ சிஎஸ்ஆர் பட்ஜெட்ஸும் எங்களால் அவைல் மெம்பர்ஷிப் பண்ண முடியும். மெம்பர்ஷிப் வந்து ஃப்ரீ, ஆன்லைன் மெம்பர்ஷிப் முடியும். வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா நீங்களே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் ஃபீயே கிடையாது. அப்புறமா உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா அதுல வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து வயசானவாளுக்கு இன்னும் இந்த மாதிரி டிமென்ஷியா, அல்சைமர்ஸ் அந்த மாதிரிலாம் கஷ்டம் வரத்துக்கும் அவளோட ஆர்கனைசேஷன் டிமென்ஷியா இந்தியா அலையன்ஸ் அந்த மாதிரிலாம் இந்தியாவில செட் ஆனதும் அவ எங்களோட பார்ட்னர். ஸோ எங்க மூலமா அவளோட சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாங்க என்ன ரிக்வெஸ்ட் பண்றோம்னா வயா விகாஸ் பத்தி எல்லார்ட்டையும் சொல்லுவோம்.
அப்புறம் ஸ்ட்ரோலத்தான் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு வந்து யாரெல்லாம் வந்து சேரணுமோ அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனா உங்க பத்திரிகை மூலமா அவ வந்து அன்னைக்கு 1ஆம் தேதி செப்டம்பர் 1 அன்னைக்கு ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனா வச்சிருக்கா. ஸோ அங்க வந்து அவ மெம்பர் ஆகிக்கலாம். அங்க ஸ்பாட் ரெஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கு அந்த வாக் அவ நடக்கலாம். 2 கிலோமீட்டர் வாக் ராஜரத்னம் ஸ்டேடியம்ல பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ரெஜிஸ்டர் பண்ற வாழ்க்கையெல்லாம் மெம்பர்ஷிப்பும் அவளுக்கு வந்து ஃப்ரீயா அன்னைக்கே அந்த மாதிரி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா அதுவும் பண்ணிடலாம். இது எதுக்கு பண்றாங்கன்னா இன்னைக்கு 400 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா. இன்னும் நிறைய பேர் எங்களை கேட்டுட்டு இருக்கா, ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு, நாங்க என்ன பண்ணுறதுன்னு. நாங்க என்ன சொல்றோம், ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கா, நீங்க அந்த 1ஆம் தேதி காலங்காத்தால 6 மணிக்கு வந்தான்னா வாக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி போகலாம். அங்க.